சுமங்கலி பூஜைக்காக இப்போ வந்து ஜோதி கால் பண்ணுறாங்க வாசுதேவனுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதனால மேகான் வாசுதேவன் ரெண்டு பேரும் ஜோதி வீட்டுக்கு போகிறாங்க. இப்போ கரெக்டாக ஜோதி அவங்க அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி இதுதான் கரெக்டான சமயம், எப்படியாவது ஜானகியை போட்டு தள்ளிருங்க அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. அதே மாதிரி இந்த பக்கம் சுந்தரியை ஜானகி சுந்தரி வந்து நினைக்கிறாங்க ஜானகி எப்படியாவது பிடிச்சி கீழே தள்ளி விட்டணும் கொன்றணும் அப்படின்னு சொல்லி கரெக்டாக பிளான் பண்ணும்போது அந்த அந்த விஷயத்தை வந்து செல்லம்மா வந்து பார்த்துறாங்க. பார்த்துட்டு சுந்தரியை கையும் களவுமா பிடிச்சி யார் உன்னை வந்து இங்கே அனுப்புனது, ஒழுங்கா உண்மையை சொல்லு அப்படின்னு மிரட்டி கேட்க ஜோதி தான் அனுப்புனாங்க அப்படின்னு சொல்ல இப்போ வந்து ஜானகியை கூட்டிட்டு செல்லம்மா ஜோதி வீட்டுக்கு வராங்க. கரெக்டாக அந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா வாசுதேவன் வந்து ஜோதி கழுத்தில் சுமங்கலி பூஜைக்காக உனக்கு ஒரு கிஃப்ட் வாங்கினேன் செயின் அப்படின்னு சொல்லி போட்டு விடுறாரு. இதை வந்து ஜானகி பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு பயங்கரமாக கோவம் வருது. எப்படி எனக்கு துரோகம் பண்ண மனசு வந்துச்சு இப்படிலாம் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு வாசுதேவனை பலார் பலார்னு அறையிறாங்க. எங்கே வந்து யார் அறையிற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜோதி வந்து வெளியில் போங்க அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. யாரை வெளியில் போக சொல்கிற அப்படின்னு செல்லம்மா வந்து ஜோதி அடிச்சிடுறாங்க. இந்த விஷயத்துலலாம் நம்மளை யாரும் பாத்திரக்கூடாது அப்படின்னு சொல்லி மேகா ஒரு பக்கம் போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. அடுத்த என்ன திருப்பங்கள் நடக்க போகுது அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.